பெண்களும் இன்ஷா அல்லாஹ் சஃப்புகள் அமர்ந்து கொள்ளுங்கோ. இது வந்து தொழுகை சம்பந்தமான சில விளக்கங்கள். பெருநாள் தொழுகை வந்து 2 ரக்காத்துகள் கொண்ட தொழுகை. இதில் ஷஹியான ஹதீஸ்களின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது ரக்காத்திலே முதலாவது நாங்கள் தக்பீரை கட்டி முதலாவது தக்பீர் கை உயர்த்தி தக்பீரை கட்டினதுக்கு பின்னால் நபி அவர்கள் 7 தக்பீர்கள் வாய் மூலம் மொழிவாங்க. அல்லாஹ் அக்பர்னு சொல்லி வாய் மூலம் மொழிவாங்க. கையை உயர்த்தி கட்டினதாகவோ அல்லது அதற்கு தக்பீர்களுக்கு இடையில எதுவும் மோதினதாகவோ ஷஹியான ஹதீஸ்களின் அடிப்படையில் வராததுனால இன்ஷா அல்லாஹ் முதலாவது தக்பீரை கை உயர்த்தி கட்டி கொண்டு அடுத்ததாக 7 தக்பீர்கள் வாய் மூலம் மொழிவோம். அதற்கு பின்னால் இமாம் அவர்கள் அல்ஹம்து சூரா, அடுத்த துணை சூறாவும் ஓதி அடுத்த இரண்டாவது ரக்காத்து எலும்பினத்துக்கு பின்னால் இன்னும் 5 தக்பீர்கள் கையை உயர்த்தது வேண்டிய அவசியம் இல்லை. வாய் மூலம் மொழிஞ்சு 5 தக்பீர்கள் மொழிந்து கொண்டால் போதும். இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் தொழுகை உடனடியாக ஆரம்பிப்போம். சஃபுல நெருக்கமாக இருந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு
Okay. صف صفوفكم رحمكم الله. الله أكبر. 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 الحمد لله رب العالمين.
الله أكبر. الله أكبر.
الله أكبر.
அல்லாஹு அக்பர்.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அகிலங்களை எல்லாம் போற்றி அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனை அவனை புகழ்கின்றேன். அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் வேண்டியிருக்கின்றேன். யாருக்கு அல்லாஹ் நேரான வழியை காட்டிவிட்டானோ அவர்களை வழிகெடுத்து விட யாராலும் முடியாது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் நேர் வழி காட்டவில்லையோ அவர்களை நேர்வழிப்படுத்தவும் யாராலும் முடியாது. வணக்கத்துக்கு தகுதி பெற்ற நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகின்றேன், சாட்சி பகர்கின்றேன். அகிலத்துக்கு ஒரு அருட்கொடையாம் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியானும் இறுதி தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன், உங்கள் முன்னே சாட்சி பகர்கின்றேன். இந்த புனித பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக எடுத்துக்கொள்ளுமாறும் எவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் விலகி இருக்க சொல்லியிருக்கின்றானோ அவற்றை முற்றுமுழுதுமாக விட்டு விலகி இருக்குமாறும் முதன் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவா எனும் இறையச்சத்தை கொண்டு நல்ல உபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பெருநாள் ஒன்று கூடலிலே நம்முடைய அல்லாஹ் தாலா இந்த முஸ்லீம்களுக்காக இரண்டு பண்டிகை தினங்களை ஆக்கி தந்துள்ளான். அதிலே ஒரு மாத காலம் நாம் நோன்பிருந்து பல வணக்கங்களிலே ஈடுபட்டு தக்குவாவை நம்முடைய உயிர் மூச்சாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே பல வகையிலே அமல்களை செய்து அதற்கு பின்னால் இந்த பெருநாளை கொண்டாடும் ஒரு தினத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பெருநாளை பொறுத்தவரையிலே, இந்த பெருநாள் கொண்டாட்டங்களை பொறுத்தவரையில் இஸ்லாம் எங்களுக்கு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அனுமதித்திருக்கின்றதோ அந்த அடிப்படையிலே இந்த பெருநாளை கொண்டாடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். பிற சமுதாயத்தை போல் அவர்களுடைய கொண்டாட்டங்களிலே பிற மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய வகையிலே எங்களுடைய பெருநாள் கொண்டாட்டங்கள் இருந்துவிடக்கூடாது. பட்டாசுகள் வெடிப்பதோ அல்லது பிற சமுதாயத்தை போல மூடத்தனமான ஜாகிலியத்தான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுவதோ இந்த மாதிரியான விடயங்களை எல்லாம் தவிர்த்து இஸ்லாம் எதையெல்லாம் அனுமதித்திருக்கிறதோ அல்லது இந்தந்த விஷயங்களை செய்து உங்களுக்கு தடையில்லை என்று அனுமதித்திருக்கின்றதோ அந்த அடிப்படையிலே இந்த பெருநாள் கொண்டாட்டத்தை ஆரம்பித்து நாங்கள் கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் இஸ்லாம் இந்த கொண்டாடுவதையும் மிகவும் ஆர்வமூட்டியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ஹதீஸ் எல்லாம் பார்க்கலாம். அதிகமாக அதாவது பெருநாள் தினங்களிலே சில தடை செய்த விஷயங்களை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தினத்திலே அனுமதித்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே பெருநாள் அன்று சில பிள்ளைகள் பாடிக்கொண்டிருக்கிறாங்க. அவங்க அந்த தாளத்தை அடித்து பாடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க வந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலேயே ஷைத்தானுடைய கருவிகள் பயன்படுத்தப்படுகிறதான்னு கேட்கிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இது எல்லா சமுதாயத்துக்கும் அவர்களுடைய பண்டிகை இருப்பது போல இது எங்களுடைய பண்டிகை, அவர்கள் அந்த பெருநாளை கொண்டாட விடுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளை கொண்டாடணும் என்ற அடிப்படையில் சில சலுகைகளை கொடுத்திருக்கக்கூடியதை கூட எங்களை பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் எங்களுடைய கொண்டாட்டங்களில் இஸ்லாம் தடை செய்யாத முறையில் எங்களுடைய கொண்டாட்டங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த விதமான ஜாஹிலியத்தும் அதில் கலந்து விடாமல் சுன்னத்தான முறையில் இந்த பெருநாளை நாங்கள் கொண்டாடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே போல ஒவ்வொரு பெருநாளிலேயும் நாங்கள் சில படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் பெருநாள் கொண்டாடக்கூடிய நேரத்தில் நாங்கள் எங்களுடைய சகோதரர்களோட, எங்களுடைய குடும்பங்களோட சகோதர வாஞ்சியோட அவர்களுக்கிடையிலே எங்களுக்கிடையிலே ஏதாவது மனக்கசப்புகள், ஏதாவது கஷ்ட துன்பங்கள் இருந்திருந்தால், ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் அவற்றையெல்லாம் ஒருவருக்கொருவர் மன்னித்து ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக சகோதரர்களாக ஆகி மனம் விட்டு இந்த பெருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக ஆகிக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் உறவுகளை பேணிக்கொள்வது சம்பந்தமாக மிகவும் வலியுறுத்தி கூறியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் ஹதீஸ் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்தில் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கக்கூடிய காலத்திலேயே இதை ஒரு செய்தியாக சொன்னாங்க.
அதுக்கு ஒரு சான்றாக பார்க்கலாம். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னால இஸ்லாத்தினுடைய எதிரியாக இருக்கக்கூடிய காலத்துல ஹிருக்கல் மன்னரை போய் சந்திக்கிறாங்க. அப்ப அந்த ஹிருக்கல் மன்னர் கேட்குறாங்க அபூ சுஃபியான் இடத்துல, உங்க ஊர்ல முகம்மதுன்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்கிறாரே, இவர் என்ன மெசேஜ் உங்களுக்கு சொல்றாரு, இவருக்கும் உங்களுக்கும் இடையில என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு கேட்கிற நேரத்துல அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, இவர் எங்களுக்கு தொழுகையை ஏவுகிறார், தர்மம் செய்ய சொல்லுகிறார். அப்படியே சொல்லிட்டு வர நேரத்தில் சொல்றாங்க வந்து குடும்பத்தோட சேர்ந்து இருக்கணும், உறவுகளை நீங்க பேணி வாழணும் என்ற ஒரு மெசேஜையும் இவர் சொல்லுகிறார் என்று எதிரியாக இருந்த ஒருவருடைய வாயிலிருந்து வரப்பட்ட செய்தி. அன்றைக்கு இஸ்லாத்தினுடைய எதிரியாக இருந்தவர் சொன்ன செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப கால பிரச்சனை. இந்த ஏகத்துவத்தை புதுசாக, அதாவது அந்த மக்களிடத்துல புது ஒரு கொள்கையாக பரவக்கூடிய நேரத்தில் இதை சேர்த்து சொல்றாங்க, இந்த உறவுகளை நீங்க பேணிக்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்தை சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமான மக்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உறவுகளை பகைத்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். நட்புகளை எல்லாம் பிரித்து கொள்ளக்கூடிய காட்சிகளை எல்லாம் எங்களுக்கு பார்க்கலாம். சின்ன இஷ்யூவாக இருக்கலாம், சின்ன ஒரு விஷயத்துக்காக என்ன இன்வைட் பண்ணலைன்றதுக்காக கோச்சுக்கொள்வாங்க, என்ன மதிக்க வேண்டிய விதத்தில் என்ன மதிக்கலைன்னு சொல்றதுக்காக கோச்சுக்கொள்வாங்க. இப்படி பல விஷயங்கள்ல நாங்களும் கூட எங்களுடைய வாழ்க்கையில கூட இருக்கலாம். கூட பிறந்த சகோதரர்களுடைய உடன் பேசாத, முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு மக்கள் இன்றைக்கு முஸ்லீம்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடியதையும் பார்க்கலாம். நண்பர்களோட நீண்ட நெடுகால நண்பர்களாக இருந்திருப்போம். ஒரு சிறிய விஷயங்களால சின்ன சின்ன தவறுகள், மனிதன் என்ற அடிப்படையிலே எல்லாரும் தவறு செய்யக்கூடியவர்கள், எந்த ஒரு மனிதன் தவறு செய்யாமல் இருக்க மாட்டார்கள். தவறு செய்யக்கூடியவர்களில் அந்த தவறை மன்னிக்கக்கூடியவர்களாகவும், தவறு செய்தவர்கள் அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எதிர்பார்க்குது. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறாங்கன்னு சொன்னால், யார் ஒருத்தர் உறவை முறித்து வாழுகிறார்களோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் அவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருப்பதற்கு காரணமே அவன் சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு முஸ்லீமுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் உறவை முறிக்கிறீங்களோ நீங்க சொர்க்கம் போக மாட்டீங்க. அப்ப ஒருவர் உறவுகளோட பகைச்சு கொண்டு இருப்பாரேயானால், உறவுகளை பிரிந்து வாழ்வாரேயானால் அவருக்கு சொர்க்கம் தடைப்படுகிறது என்ற ஒரு உண்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துறாங்க. இன்னொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உங்களில் யாருக்கு செல்வம் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களோ, உங்களில் யாரு ஆயுள் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ, நீங்க உங்களுடைய உறவுகளோட சேர்ந்து வாழுங்க. உங்களுக்கு நீங்க செல்வம் அதிகமாக ஏற்படணும்னு நினைக்கிறீங்க என்று சொன்னால் உங்களுடைய உறவுகளோட நீங்க சேர்ந்து வாழுங்க என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இன்னும் ஒரு படி சொல்றாங்க, எங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு பழக்கம் எங்களிடத்துல இருக்கும்.
பிறர் எங்களோட உறவாடினா தான் நாங்கள் ஒரு உறவு வச்சுக்குவோம். பதிலுக்கு பதில் இவர் வந்தால்தான் நான் போவேன், அவர் என்னுடைய ஒரு தேவைக்கு அவர் வந்தால்தான் நான் அவருடைய தேவைக்கு போவேன், எனக்கு அவர் உதவி செஞ்சால் தான் நான் அவருக்கு உதவி செய்வேன் என்ற ஒரு அடிப்படையிலே மனிதர்கள் இருப்பதை பார்க்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் பதிலுக்கு பதில் உறவாடுகிறாரோ அது உறவே இல்லை. இவர் எனக்கு வந்து என்னோட உறவாடுறதுனால தான் நான் உறவாடுறேன்னு நீங்க பதிலுக்கு பதில் செஞ்சீங்கன்னு சொன்னா இதுக்கு பேர் உறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மாறாக உறவை முறித்தாலும் அந்த உறவோடு இணைகின்றவர் தான் உறவை பேணியவர். ஒருவர் எங்களோட கோபப்பட்டாலும் நான் உங்களோட கோபப்பட மாட்டேன், நான் உங்களுடைய உறவை முறித்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி யார் அந்த உறவை பேணி பாதுகாக்கிறாரோ அவர்தான் உறவை பேணியவர் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்கள் எல்லாத்தையும் நாங்கள் தொகுத்து பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, உறவுகளை சின்ன சின்ன விஷயங்களுக்காக, சின்ன சின்ன சச்சரவுகளுக்காக, சின்ன எங்களுடைய ஈகோ பிரச்சனைகளுக்காக, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக எந்த ஒரு காரணத்தை கொண்டு முறித்து விடக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு சில கட்டங்கள்ல இஸ்லாத்துக்கு முரணாக போகக்கூடிய ஒரு நிலையில மாத்திரம்தான் இஸ்லாம் அனுமதிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாளையில 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ்வுடைய அரிசியில நிழல் கிடைக்கும். அந்த நிழல் கிடைக்கக்கூடிய ஒரு கூட்டம் யாருன்னு சொன்னா, அது அல்லாஹ்வுக்காக அவர் நட்பு கொண்டிருப்பார், அல்லாஹ்வுக்காக பாய்த்து கொண்டிருப்பார். ஒருவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு எங்களை திருப்ப பார்க்கிறாருன்னு சொன்னால் அந்த நட்பை, அந்த உறவை மாத்திரம்தான், அந்த பர்டிகுலர் சப்ஜெக்ட் அதுல மாத்திரம்தான் பாய்க்கிறது இஸ்லாம் அனுமதி இருக்கிறதே தவிர, எங்களுடைய ஒரு விருந்துக்கு வரவில்லை, என்னை ஒரு விருந்துக்கு அழைக்கவில்லை, என்னை மதிக்கவில்லை, என்னுடைய சொல்லை கேட்கவில்லை, என்னை இந்த இடத்துல முதன்மைப்படுத்தவில்லை என்றெல்லாம் நாங்கள் ஒருபோதும் உறவை முறித்துக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதி இல்லை. அதே நேரத்தில் எங்களுக்கு தெரியும், மனிதர் என்ற வகையில் கோபதாபங்கள் வரும். அதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? 3 நாள் தான். 3 நாளைக்கு மேல் ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு பேசாமல் இருப்பது அவருக்கு ஹராம். அப்போ ஒரு மூமின், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோட 3 நாளைக்கு மேல பேசாமல் இருந்தாருன்னு சொன்னால் அதுக்கு பின்னால வரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் அவர் ஹராத்தை செஞ்சு நிற்கிறார். ஒருவர் குடித்து விட்டார்னு சொன்னால் அந்த குடிக்கிறதோட அவர் ஹராம் முடிஞ்சு அந்த பாவம். ஆனா இப்படி பகைத்து கொண்டிருப்பார்னு சொன்னால் அவர் பகைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் அவர் ஹராத்தை செஞ்சு கொண்டே இருக்கிறார் என்ற விஷயத்தை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே யாரெல்லாம் இப்படி ஒரு எங்களை குடும்பங்களில் எங்களுடைய நண்பர்களோட இருப்போமே ஆனால் மன்னிக்கக்கூடியவர்களாக, மன்னிப்பு கேட்டுக்கொள்ளக்கூடியவர்களாக முதலாவது நாங்கள் மாறிக்கொள்வோம். நான் எங்கள் எல்லா மனிதர்களும் தவறு செய்திருப்போம். அதே நேரத்தில் நாங்கள் தவறு செஞ்சிருக்க மாட்டோம்னு யாரையும் சொல்லல.
நாங்கள் முதலாவது மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக, தவறு மனிதனுக்கு நடந்து விட்டது, என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த பெருநாள் தினத்தை அதுக்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். எல்லோரும் சந்தோஷமாக அன்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் நான் இப்படி உங்களுக்கு ஒரு தவறு செஞ்சிட்டேன், என்ன நீங்கள் மன்னிச்சு கொள்ளுங்க என்று மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக நாம் மாறிக்கொள்ளணும். அதே நேரத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்தில் எங்களிடம் மன்னிக்கிற பண்பும் இருக்க வேண்டும். என்னதான் ஒரு எங்களுக்கு கொடுமை இழைத்திருந்தாலும், எங்களுக்கு துன்பம் இழைத்திருந்தாலும், எங்களுக்கு துரோகம் செய்திருந்தாலும் அதை மன்னிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்ற செய்தியை இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துகின்றது. இதற்கு ஒரு சான்றாக எந்த அளவுக்குன்னு சொன்னால், எங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இதோட வச்சு நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு நடந்திருக்கிற விஷயங்கள் அது நடக்க எங்களுக்கு ஒரு விஷயமாவே இருக்காது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கையில, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்தோம்னு சொன்னால், அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் கவலைக்கு உட்படுத்திய ஒரு சம்பவம். என்னன்னு சொன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மேல ஒரு அவதூறு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வருகின்ற வழியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த ஒட்டகத்தினுடைய மேலே ஒரு கூடை மாதிரி ஒரு கோபுரம் மாதிரி செய்து அதற்குள்ளே தான் அவர்களை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். வெளி தேவைக்கு போயிட்டு வருகின்ற நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மிஸ் பண்ணி போயிடுவாங்க. அந்த ஹதீஸை நான் சுருக்கமாக சொல்லுகின்றேன். வார வழியிலே அந்த கூடாரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறார்கள் என்று எண்ணி எடுத்துட்டு போயிட்டு வாங்க. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வார நேரத்தில் அவங்க மிஸ் ஆயிடுறாங்க. அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கத்தில் இருந்தது எப்படின்னு சொன்னால், ஒரு பயணம் போயினாலும் ஒரு யுத்தத்துக்கு போனாலும் பின்னால் ஒருத்தரை விட்டுட்டு வருவாங்க. ஒரு சஹாபியை பின்னால் என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்கு கொஞ்சம் லேட்டாகி வர்றதுக்கு ஒருத்தரை விட்டு வருவாங்க. அன்றைக்கு அந்த பயணத்திலிருந்து வருகின்ற நேரத்தில் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த பயணத்தில் விட்டுட்டு வந்திருக்காங்க. வார வழியில பார்க்குறாங்க, உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்துல இருக்கிற நேரத்தில் அந்த சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு முதலாவது சொன்ன வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இது என்ன இது நடந்துட்டு இருக்கிறது என்று சொல்லிட்டு அவருடைய ஒட்டகத்தில் ஏற்றி கூட்டிட்டு வராங்க. வருகின்ற நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த முனாஃபிக்குகள் இடைவெளியிலே இவங்க வந்து சேர்ந்துடுறாங்க. முனாஃபிக்குகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மூமின்களுடைய தாயாராகிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சேர்த்து ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அந்த அவதூறு பிரச்சாரம் எந்த அளவுக்கு போகுதுன்னு சொன்னால், இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே அது பரவி விடுகிறது. அதுல சில சஹாபாக்களும் கூட இந்த செய்தியை பறக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வாய்க்கு வாய் போய் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்கள் இந்த அவதூறு நீடித்தது. அதே நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பொறுத்த வரையில அவங்க போனதுலேருந்து அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டுறாங்க. ஒரு மாத காலமாக அவங்க நோயில இருக்கிறாங்க. அந்த நோயில இருந்த காரணம் அவங்களுக்கு இந்த விஷயமே தெரியலை. அவங்க மேலே இப்படி ஒரு அவதூறு பரப்பப்பட்டிருக்கின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த உம்மு மிஸ்தா என்ற ஒரு சஹாபி பெண்மணியோட வெளி தேவைக்கு போற நேரத்தில் அந்த உம்மு மிஸ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அவருடைய மிஸ்தாஹ், அவருடைய மகனுக்கு அவருக்கு நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏசுறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, உம்மு மிஸ்தாஹே, மிஸ்தா வந்து பத்ரிலே கலந்து கொண்ட ஒரு போராளி அல்லவா, அவரை பார்த்தா நீங்க இந்த வார்த்தையை சொல்லுகிறீர்கள் என்று அப்படி கேட்குறாங்க. கேட்குற நேரத்தில் தான் இவங்க சொல்றாங்க, அம்மாவே உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதான்னு சொல்லி அப்பதான் சொல்றாங்க, உங்களோட மேல இப்படி ஒரு அவதூற பரப்பப்பட்டிருக்கிறது, என்னுடைய மகன் இவரும் சேர்ந்து அந்த செய்தியை பரப்பினார் என்ற செய்தியை சொல்றாங்க. அப்ப இந்த செய்தி அப்படியே நீடிக்கிறது. இந்த ஷோர்ட்டா இந்த ஸ்டோரி சொல்றதுனால இதுல இந்த செய்தி அல்லாஹ் தாலா 50 நாட்கள் கிட்டத்தட்ட பின்னால வஹி மூலம் அறிவிக்கிறான். எப்படி அறிவிக்கிறான்னு சொன்னால், இது ஒரு அவதூறுன்ற செய்தியை நீங்க அறிந்திருக்க கூடாதா? அதாவது சூரா அன்னூர்ல அவதூறு கூறியது உங்களில் ஒரு பகுதியினர் தான், இருந்த நீங்கள் உங்களில் ஒரு பகுதியினர் தான் இந்த அவதூறை பரப்பினீர்கள். இதை செவியுற்ற போது நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் தமக்குள் நல்லதையே எண்ணிருக்க கூடாதா? இப்படி ஒரு பெண்மணி மேல நீங்க ஒரு அவதூறு சொல்லியிருக்கிறீங்களே, இது நீங்க நல்லதாக எண்ணிருக்க கூடாது என்று சொல்லிட்டு சொல்றாங்க. அவதூறு கூறியவர்களுக்கு தண்டனை இருக்கின்றது. அந்த இருந்த எல்லாருக்கும் யாரெல்லாம் அவதூறு பரப்பினார்களோ அவர்களுக்கு 80 கசையடிகள் வழங்கப்பட்டது, சஹாபாக்களுக்கும் சேர்த்து, மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் சேர்த்து. இப்ப இதுல பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், இந்த மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பராமரிப்பில் இருந்தாங்க. அவங்க தான் இவர்களை பார்த்து கொண்டிருந்தாங்க, இவர்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்ப மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்ச குற்றம் இருக்கிறதே, இது சாதாரண குற்றம் அல்ல. இவங்க செஞ்ச விஷயம், என்னுடைய மகள் மேல ஒரு அவருடைய கற்புக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றத்தை இழைத்தால் எந்த ஒரு மனுஷனும் அதை பொறுத்துக்க மாட்டார். என்னுடைய மனைவி மேல ஒரு கற்புக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை இப்ப யாராவது சொன்னால் அதை எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். என்னுடைய சகோதரி மேல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினா யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்படி ஒரு துன்பத்தில் இருக்கிற நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த மிஸ்தாக்கு நான் இது இனிமேல் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிடுறாங்க. இது சாதாரண மனிதர் என்ற நிலையிலிருந்து பார்த்தால் அவர் செய்த எந்த குற்றமுமே இல்லை. நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் எந்த மனிதராக இருந்தாலும் இப்படி ஒரு அநியாயத்தை செய்தவருக்கு நாங்கள் யாருமே உதவி செய்ய மாட்டோம். ஏனென்றால் பெண்களை பொறுத்தவரையில கற்பு என்பது அவர்கள் உயிரை விட மேல. உயிர் இருக்கிறதே அதை அவர்கள் விடுவார்கள் கற்புக்காக. அந்த கற்பு மேல ஒரு களங்கம் ஏற்படுத்தப்பட்டு என்னுடைய மகளோட மேல, என்னுடைய மகளுடைய கற்பு மேல அவர் துன்பத்தை பாதகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியின் கற்பு மேல அவர்கள் பாதகம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி ஒரு நிலையில அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த செய்தியை சொல்றாங்க, நான் இவருக்கு இனிமேல் எந்த உதவியுமே செய்ய மாட்டேன். அப்ப அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்குறான். என்ன சொல்லி காட்டுறான்னா, சூரா அன்னூர்ல உதவ மாட்டோம் என்று வசதி உடையவர்கள் சத்தியம் செய்ய வேண்டாம். என்னதான் நடந்துட்டாலும் நீங்க உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட வேணாம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், நீங்க இந்த விஷயத்தை மன்னித்து அலட்சியம் செஞ்சு விடுங்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா திரும்ப சொல்லி காட்டுறான், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட வேண்டாமா? என்னதான் நடந்துட்டுது, ஒருத்தர் குத்தம் செஞ்சிட்டாரு, உங்களுக்கு வசதி இருக்கிறது, நீங்க மன்னிச்சு விட்டுருங்க. நீங்க மன்னிக்கிறதுனால அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டாமா என்று கேட்கிற நேரத்துல சொர்க்கத்தையே, அதாவது சொர்க்கத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்ட ஒரு சஹாபி, இந்த உம்மத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால வைத்து பார்க்கக்கூடிய ஒரு சஹாபி, அவருக்கு கூட சொல்லிக்கலாம், எனக்கு தான் சொர்க்கம் கேரண்டியே, நான் எதுக்கு வர அந்த அளவுக்கு ஒரு குற்றம், அது சாதாரண குற்றம் அல்ல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அவரை மன்னிச்சிடுறேன், நான் அவருக்கு வளமை போல நான் அவருக்கு எதையெல்லாம் செஞ்சேனோ அதை செஞ்சு கொள்றேன் என்ற அடிப்படையில் அவர் உதவியை தொடர்ந்தார்கள் என்ற செய்தியை சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்ப இதுலேருந்து நாங்கள் படிக்க வேண்டிய படிப்பு என்னன்னு சொன்னால், எவ்வளவு பெரிய ஒரு துன்பத்தில் வச்சிருக்கிறார், எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான நிலையில அந்த சஹாபாக்கள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த நிலையிலே மன்னிச்சாங்க. அந்த நிலையிலையும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு தேவை, இந்த சகோதரரை நான் மன்னிக்க வேண்டும், இந்த சகோதரியை நான் மன்னிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோட தான் அந்த சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். அதனால தான் அவர்களுக்கு ரதியல்லாஹு அன்ஹும் என்று நாங்கள்லாம் சொல்றோம். அல்லாஹ் தஆலா அதை சொல்லி காட்டுறான். அந்த அளவுக்கு தியாகம் செய்தார்கள், அந்த மார்க்கத்தை விளங்கி வைத்திருந்தார்கள். இந்த அடிப்படையிலேயே எங்களுக்குள்ளுக்கு இருக்கும், யாரும் சொல்ல இயலாது, வந்து நான் குற்றம் செய்ய இயலாத, நான் யாருடைய பகைச்சு கொள்ளாத யாருக்குமே சொல்ல இயலாது. எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையிலே குற்றம் செய்திருப்போம், துன்பம் இழைத்திருப்போம், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், கோபதாபங்கள் இருக்கும். எங்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, எங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருடனும் இன்றைய இந்த தினத்தை பயன்படுத்தி எங்களுடைய உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வதற்கு இந்த பெருநாள் தினத்தை பயன்படுத்தி ஒருவருத்தரும் எங்கள் யாருக்கெல்லாம் நாம் இந்த மாதிரி ஒரு குற்றம் செய்திருக்கிறோம் நினைத்தால் அவர்களிடத்தை மன்னிப்பு கேட்டு இந்த ஒரு பெருநாள் தினத்தை உளப்பூர்வமாக மனசிலே ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியிலே ஒரு மாதிரி நாங்கள் ஹேண்ட் ஷேக் பண்றதை விட, நான் உங்களுக்கு இப்படி சொல்லிட்டேன், மனிதன் என்ற அடிப்படையில் நான் தவறு செய்யக்கூடியவன் என்று சொல்லி அவர்கிட்ட கேட்டேன்னா நீங்க சொல்ல முந்தைய அவர் மன்னிச்சிருவார், கேட்க முந்தைய அப்படி ஒரு பண்பை இந்த முஸ்லீம்களிடத்தில் அல்லாஹ் தஆலா வளர்த்திருக்கின்றார். அந்த ஒரு பண்பை நாங்கள் இந்த பெருநாளுடைய படிப்பினையாக எடுத்துக்கொண்டு எல்லோரும் இந்த பெருநாளை சந்தோஷமாக ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இந்த பெருநாளை கொண்டாடக்கூடியவர்களாக மாறிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த வாய்ப்பை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகை முடியும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் குரோலி தாவா யூனிட்டினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஈத் ஃபண்டே ஈவெண்ட் இன்ஷா அல்லாஹ் லஞ்ச் வரங்காட்டி நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதோட லஞ்சும் இன்ஷா அல்லாஹ் சர்வ் பண்ணப்படும். எல்லா சகோதரர்களும் இருந்து அதிலையும் பங்கு பெற்று செல்லுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களை நோக்கி எங்களுடைய டொனேஷன் பாக்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், குரோலி தேவா யூனிட்டின் ஏற்பாட்டினால் கியாமுல்லைல் தொழுகையின் நோன்பு முழுக்க நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வச்சோம். அதில் வச்சதில் இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதரர்கள் அதுக்குரிய உதவிகளும் பண்ணினாங்க. அப்படி இருந்தும் குரோலி தாவா யூனிட்டின் அக்கௌண்ட்டிலிருந்தும் அதுக்கு செலவழிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த மாதிரி செலவுகளுக்காக இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பணத்திலிருந்து தாராளமாக இந்த புனிதமான நாளிலே அல்லாஹ் மேலான கூலியை தருவான் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு என்றளவு எங்களுக்கு உங்களால் முடியுமான சதக்காக்களை தாங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் உடனடியாக சிறுவர்களுக்கான பெரியவர்களுக்கான அதாவது ஃபன் ஈவெண்ட்ஸ் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். அதிலும் எல்லாரும் இருந்து அதிலையும் பயன்பெற்று செல்லுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மண்டபத்துக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் ஸ்வீட்ஸ் அது இது இருக்குது, அதுகெல்லாம் இன்ஷா அல்லாஹ் எடுத்து சாப்பிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லானா அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களை காணவே இயலாது. அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லானா எங்க டாக்ஸியே டாக்ஸி அடிச்சு போகுது. அன்னைக்கு தாத்தா கேட்ட என்ன டாக்ஸியை வச்சு டாக்ஸி அடிச்சிடும். ஆ எங்க ட்ராப் கொடுக்க டாக்ஸி வந்து நிக்குது.
என்ன செய்யும்? அவங்க அடுத்த ஆட்களை சம்பாதிக்கணும். நான் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன்.
காலை தொழிலுக்கு ஆளை காண்றே கஷ்டம்.
இல்ல, நான் உனக்கு சொல்றேன் விலங்கு இல்ல. அடுத்த ஆட்களை சம்பாதிக்க அதுக்கு தான் நாங்க டெக்ஸி.
நான் ஜோஃப் எடுத்தவர் அடிச்சிருக்கேன். நான் ஜோஃப் எடுத்தவர் அடிச்சிருக்கேன். அப்ப அடுத்த ஆள் கிடைச்சாரா?
இல்ல இல்ல, வைஃப் வந்து டெக்ஸி அடிச்சு போனா வேணாம். அவன் டிரைவ் பண்ண அதுக்கு அப்படி சொல்றேன். டெக்ஸி
அதான் அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்யுது? ஓகே.
ஃபுல்லா ஸ்டக் ஆகிக்கும் எல்லாரும். எல்லாரும் ஸ்டக் ஆகிக்கும். டிரைவர்ஸ்
டாக்ஸியே இல்லையே.
எங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை.
காலைல இவர்த கார் நின்று
டெக்ஸி அடிச்சா
டாக்ஸி ஒன்றும் இல்லை.
நீங்க
சரி, யாருக்கு தேடினாப்புல சும்மா நிக்கிறீங்க? அதுக்காட்டியா மூட்டை வச்சுக்கிட்டு தேடினீங்களாங்க?
என்ன பிரதர் வேலைக்கு போக போறீங்களா?
வாப்பா ஆறு வாப்பா ஆல்மோஸ்ட் ஆனமாய் தான் இது 7-8 மாசம்.
எங்க போய் எங்க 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 ரவுண்டு எங்க கிளம்புறீங்க?
இங்கேயும் இல்லை, அப்படியே வந்துச்சு.
ஆ, எங்க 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 ஒரு இடத்துக்கு போனீங்களா?
எல்லாரும் வெவ்வேறு இடத்துக்கு போனாங்க.
ஆ,
நம்மெல்லாம் போக மாட்டோம்ட்டாங்க. அங்கெல்லாம் போக மாட்டோம்.
யார் எங்க?
ஒழுவூர் சார்
இப்போ எங்க எங்க அவரு? அவர் எங்க?
சாதிக்கு பற்றி தெரியல. சாதிக்கு என்ன தாவதி பற்றி சொன்னாரா உங்களுக்கு?
ஆமாங்க.